ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த காலத்தில் யார் காதலிக்கிறா யார் காதலிக்கலை அப்படின்னு வயசு கிடையாது. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் கல்யாணம் ஆகாத பையன் பொண்ணு மட்டும்தான் வந்து காதலிப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் வீட்டில் சம்மதம் சொல்லலாம், சம்மதிச்சா வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்க, இல்லை வீட்டை விட்டு போய் வந்து திருமணம் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் காலம் வந்து ஏற்றுக்கிடுவாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. வயசு வித்தியாசமே வந்து கிடையாது. வயசான ஒரு 80 வயசுக்காரங்க, 80 வயசு முதியவர் பாட்டி கூட வந்து பார்த்தீங்கன்னா காதலிக்க ஆரம்பித்தாங்க. பேரம்பேத்தி எடுத்தவங்க கூட இல்லை, எனக்கு வந்து ஒரு வாழ்க்கை துணை வேணும், நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கூட வந்து 70 வயசு 80 வயசு காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்லன்னு சொல்லி இருக்கிறாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மாறிப்போச்சு. எத்தனை வயசு அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையான காதலாக, இந்த காதல் வந்து உண்மையான காதலாக இருக்குமா அப்படிங்கிறது தான் வந்து முக்கியம். அப்படி தான் இப்போ ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து குவைத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவராக வேலை பார்க்குற சரத்குமார் அப்படிங்கிறவர் சங்கீதா இவங்க ரெண்டு பேருமே 10 வருஷத்துக்கு மேலேவே வந்து காதலிச்சிருக்காங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வேலை பார்த்தா அவ்வளோ சம்பளம் கிடைக்காது டிரைவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குவைத்தில் வேலை பார்த்து அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 பவுன் நகை வந்து சேர்த்து கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 2 லட்ச ரூபா வந்து ரொக்கமும் வந்து கொடுத்துருக்காரு. வரும்போது அவளை பார்த்துட்டு ரெண்டு பேருமே சந்தோஷமாக ஃபோனில் பேசுகிறதும் வீடியோ காலில் பேசுகிறதும் நேரில் வந்து வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பார்க்கறதும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்திருக்காங்க. இவரும் வந்து பார்த்திங்கன்னா சரத்குமாரும் சங்கீதா ரெண்டு பேருமே உயிருக்கு உயிராக வந்து காதலிச்சு ரெண்டு பேருமே சந்தோஷமாக வந்து இருந்திருக்காங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சங்கீதாவோட ஸ்கூட்டி வந்து திருடு போயிருக்கு. ஸ்கூட்டி திருடு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்னு சொல்லி போயிருக்காங்க. கம்ப்ளைண்ட் பண்ண போகும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஐக்கும் அவருக்கும் வந்து பழக்கமாயிடுச்சு, சங்கீதாவுக்கும் பழக்கமாயிடுச்சு. நாள் ஆக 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 பழக்கம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நாள் ஆக ஆக ரெண்டு பேருமே வந்து காதலிக்க ஆரம்பித்தாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிச்ச ஆரம்பித்தோடனே ஒரு கட்டத்தில் இனிமேல் சரத்குமாரே வேண்டாம், இவரே நம்ம ஏன் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கணும், வெளிநாட்டில் இருக்க டிரைவரை கல்யாணம் பண்ணிக்கிறதோட நம்ம ஏன் இங்கே இருக்கிற இவரை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேலையில் இருக்கார், நல்ல சம்பளம் வாங்குறாரு, இவரே நம்ம ஏன் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மனசு மாற ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷயத்தை அவர்கிட்டயும் வந்து சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வேற ஒருத்தரை காதலிக்கிறேன், அதனால் பரவாயில்லை, இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நீ வந்து அவரை மறந்துடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் சொன்னால் கேட்பாரா தெரியல, சரி நான் ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லி வீடியோ கால் பண்ணி அவர் வந்து சொல்லியிருக்காரு. எஸ்ஏ வந்து சொல்லியிருக்காரு, இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நீ சங்கீதாவை மறந்துடணும், இனிமேல் அவளை எந்த விதத்துலையும் தொந்தரவு பண்ணக்கூடாது சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவரும் சொல்லியிருக்காங்க, நான் எனக்கும் எஸ்ஐக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் வந்து நான் நிறைய தப்பு கூட பண்ணிட்டேன், இனிமேல் ரெண்டு பேரும் ஒன்று சேர முடியாது, நான் இவரை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சரத்குமார் வந்து அதிர்ச்சி ஆகிட்டார். 10 வருஷமாக காதலிச்ச தன்னோட காதலி வந்து அதுக்கப்புறம் வந்து எத்தனையோ தடவை கால் பண்ணி அவர்கிட்ட கெஞ்சிருக்காரு, கதறியிருக்காரு, ஏதாவது தப்பு செஞ்சால் என்னை மன்னிச்சிருன்னு. அதுக்கு அவங்க வந்து சங்கீதா சொல்லிட்டாங்க, இனிமேல் என்னை தொந்தரவு பண்ணக்கூடாது, நான் சொல்லியிருக்கேன்ல, இனிமேல் வந்து உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, இனிமேல் நான் அவர் தான் கல்யாணம் பண்ணி எல்லாத்தையும் மறந்துடு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இதனால் வந்து பாதிக்கப்பட்ட சரத்குமார் வந்து கதறி எழுதியிருக்காரு. 10 வருஷமாக காதலிச்ச தன்னுடைய காதலி தன்னை விட்டு போயிட்டாளே அப்படி சொல்லி இனிமேல் நம்ம ஏன் உயிரோடு வாழணும் அப்படின்னு வந்து நினச்சி அவர் வந்து லெட்டர் எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் சுவிட்ச் அப்புறம் ஃபோனும் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு. பண்ணிட்டு தன் உயிரையே வந்து விட்டுட்டாரு. இப்போ அந்த விஷயம் வந்து அதுக்கப்புறம் தான் அவங்க பெற்றோருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. ஏற்கனவே பெற்றோருக்கு வந்து சங்கீதா இவங்க 2 பேரும் காதலிக்கிறா அப்படி விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு. அவங்களும் வந்து பச்சை கொடி காட்டியிருக்காங்க. அவங்க சம்மதிச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்லேயும் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி 15 பவுன் நகை கொடுத்துருக்கேன், எல்லாம் கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பா கதறி அழுறாங்க. இந்த மாதிரி அந்த பொண்ணு வேண்டாம் அப்படி சொன்னதால் அவன் வந்து மனசு ஒழிஞ்சு பண்ணிட்டான். அவளுக்கு வந்து இவ்வளோ நகை கொடுத்துருக்கான், இவ்வளோ பணம் கொடுத்துருக்கா, எல்லாம் கொடுத்துட்டு அந்த பொண்ணு வந்து இப்போ வேண்டாம் சொன்னதால் மனசு உடைஞ்சி செத்து போயிட்டான், மனசு உடைஞ்சி இப்படி போயிட்டான்னு சொல்லி கதறி அழுதுருக்காங்க. எல்லாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கணவர் வந்து கிடச்சிட்டாரு. அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கவர்மெண்ட் வேலை பார்க்குற நல்ல வந்து காதலர் கிடச்சிட்டாரு. இப்போ கல்யாணம் ஆகி செட்டில் ஆயிடுவாங்க. அவங்க எந்த ஃபீலும் பண்ண போகிறதில்ல. ஆனால் இப்போ வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ஒரு பையன் வந்து இழந்துட்டார். இப்போ பெத்த பையனை இழந்து அவங்க அம்மா அப்பாவும் கதறி வச்சுருக்காங்க. சரத்குமாராவது இவளை விட்டால் வேறு பொண்ணே கிடையாதா, வேறு யாராவது பொண்ணாக இருக்கா? அவர் வந்து உண்மையாக மனசார வந்து காதலிச்சிருக்காரு. அதுவும் 10 வருஷமாக காதலிச்சாலும் மனசே உடஞ்சி போயிட்டார். இனிமேல் நம்ம எதுக்காக உயிர் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்காக தான் நான் வெளிநாட்டில் வேலை பார்க்கவே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை நல்லா காப்பாற்றணுங்கிறதுக்காக நான் வெளிநாட்டில் அம்மா அப்பா எல்லாரையும் விட்டுட்டு வந்திருக்கேன், பணம் சம்பாதிக்கணும், அவள் இப்படி பண்ணிட்டாளேன்னு சொல்லி கதறி துடிச்சு வந்து பார்த்திங்கன்னா அவர் தன் உயிரே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு நிலைமைக்கு வந்து போயிருக்காரு. அப்போ எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் உயிருக்கு மேலே அந்த பொண்ணை வந்து காதலிச்சிருக்காரு. ஆனால் அந்த பொண்ணு உண்மையிலேயே வந்து காதலிச்சிருந்தா கண்டிப்பாக அவரை விட்டு வந்து இந்த மாதிரி இன்னொருத்தரை வந்து காதலிச்சிருக்கவே மாட்டா. இப்படி ஒரு நிலமையில வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு எப்படி காதலிக்க தோணுச்சோ தெரியல, எப்படி இவரை விட்டு போகணும்னு தோணுச்சோ தெரியல. இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு காதலன் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு கிடைப்பா? அது உயிரோட வேதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே காதலிச்சு இந்த காலத்தில் யார் இப்படி ஒரு இப்போ ஆனால் அந்த பொண்ணுக்கு தான் கொடுப்பினை இல்லை சொல்லணும். இப்போ வந்து அவள் வந்து கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ண கிடையாது. ஆனால் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா தான் இப்போ கதறி துடிச்சிட்டு இருக்காங்க. தன்னுடைய பையனை இழந்து வாடி துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அவரும் தன்னுடைய சின்ன வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவளை விட்டா வேறு பொண்ணே கிடையாதான்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது பொண்ணை வந்து அவர் வந்து திருமணம் பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆண்களும் பெண்களும் போயிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து நான் பார்த்தம்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது கருத்துக்கள் சொல்கிறதுனா சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.